1799வது வருஷம் இங்கிலாந்தில் வான வேடிக்கையோட கொண்டாட்டம் அப்படிங்கிறது இருந்துச்சு. இங்கிலாந்து அரச குடும்பம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அரண்மனை விருந்தோம்பலுக்கு பெரிய அளவுக்கு தயாராகிட்டு இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் கொண்டாட்டம். நேஷ்னல் ஹாலிடேவாக அதை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லா பத்திரிகைகளையும் தலையங்கத்தில் பெரிய வெற்றி பெரிய வெற்றின்னு சொல்லி ஒரே கொண்டாட்டமாக இருந்துச்சு. இவ்வளோ கொண்டாட்டத்துக்கும் காரணம் என்னென்னா, திப்பு சுல்தான் மரணம் அடைஞ்சிட்டாருங்கிற செய்தி இங்கிலாந்துக்கு போய் சேர்ந்தது தான். அந்தளவுக்கு ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவர் தான் திப்பு சுல்தான். அவர் மரணம் அடைஞ்சிட்டாருங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவுக்கான ஆறுதலாக ஆங்கிலேய அரசுக்கும் ஆங்கிலேய கம்பெனிக்கும் பெரிய அளவுக்கு இருந்துச்சு. திப்பு சுல்தானுடைய மரணத்தை கொண்டாடக்கூடிய அளவுக்கு ஆங்கிலேயர்களை எதிர்த்து நின்ன ஒருத்தராக திப்பு சுல்தான் வரலாற்றில் அறியப்பட்டாலும் அவர் மேலே ஒரு கரை அப்படிங்கிறது இருக்குது. அவர் இந்துக்களுக்கு எதிரானவராக இருந்தார். நிறைய கோயில்களை இடித்தார், நிறைய பேரை இந்துக்களை கொன்னார் அப்படின்னு நிறைய செய்திகள் சொல்லுவாங்க. இந்த ரெண்டுத்தில் எது உண்மை? அவர் ஆங்கிலேயர்களை எதிர்த்து நின்னாரா, இல்லை இந்துக்களை எதிர்த்து கொன்னாரா? என்னதான் நடந்துச்சு? திப்பு சுல்தானுடைய வரலாறை கொஞ்சம் புரட்டி பார்த்து உண்மை என்னன்னு தேடி பார்க்கலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போகிறது திப்பு சுல்தானின் இன்னொரு முகம். வாங்க. மைசூரின்புலி, அசைக்க முடியாத பாட்ஷா அப்படின்னு அழைக்கப்பட்டவர் திப்பு சுல்தான். அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் மைசூர் கிங்டம் மிகப்பெரிய அளவுக்கான உச்சத்தை தொட்டுச்சு. அதோடைய எக்கனாமி ரொம்ப பெரிய அளவுக்கு உயர்ந்திருந்தது. நவீன முறை டெக்னாலஜியை அதிகமாக இன்ட்ரடியூஸ் பண்ணது திப்பு சுல்தான். இன்றைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மைசூர் சில்க்குக்கு ஒரு பெரிய டிமாண்ட் அப்படிங்கிறது இருக்குது. அது உருவாகிறதுக்கு மிக முக்கியமான காரணக்கர்த்தாவாக இருந்தவர் திப்பு சுல்தான். புதிய மெஷர்மெண்ட் ஸ்கேலை கொண்டு வந்தார், புதிய கேலண்டர் முறையை கொண்டு வந்தார், புதிய காயின்களையும் கூட அறிமுகப்படுத்தினவர் திப்பு சுல்தான். எல்லாரும் சமமாக இருக்கணும்னு நினச்சார், எல்லாருக்கும் கல்வி போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக பாடுபட்டார். இப்படி எக்கச்சக்கமான நன்மைகள் திப்பு சுல்தானுடைய ஆட்சி காலகட்டத்தில் இருந்துச்சு. ஆனால் அதே சமயத்தில் அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் முக்கியமான போர்களை மைசூர் சந்திச்சது. அதுவும் ஆங்கிலேயர்களும் அவர்களுக்கு இணக்கமாக இருந்த அரசுகளுக்கும் எதிராக பெரிய அளவுக்கான போர்களை மைசூர் அரசு திப்பு சுல்தானுடைய தலைமையில் சந்திச்சது. எங்கேயோ உட்கார்ந்துக்கிட்டு போர்ப்படையை நடத்தக்கூடிய ஒரு அரசனாக அவர் இல்லாமல் களத்தில் இறங்கி போரிடக்கூடிய ஒரு தலைவனாக திப்பு சுல்தான் இருந்தார். அவருடைய போர் வீரம் அப்படிங்கிறது எதிராளிகளும் மெச்சக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. அதனால தான் அவர் இறந்த பிறகு அவருடைய உடலை அரசு மரியாதையோட ஆங்கிலேயர்களே அடக்கம் பண்ணாங்க. அவ்வளோ ஒரு மிக சிறந்த வீரன் திப்பு சுல்தான். இப்படி எக்கச்சக்கமான நன்மைகள் அவர் பக்கம் இருந்தாலும் அவர் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுங்கிறது ரொம்ப பெரிய அக்யூசேஷனாக இருக்குது. அவர் இஸ்லாம் மதத்தை கட்டாயப்படுத்தி மதமாற்றம் செய்ய வச்சார்.
நிறைய இந்துக்களை வந்து கொன்னார். 8000 கோயில்கள் அவருடைய உத்தரவுகளால் இடிக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லை, பல பார்ப்பனர்களை கொன்னார். ஒவ்வொரு நாளும் ஒரு பார்ப்பனருடைய தலையை அவருடைய ஸ்ரீரங்கப்பட்டண கோட்டை வாசலில் வந்து வைப்பார், ஒரு டெரரை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த அளவுக்கு இந்து மதத்துடைய இந்துக்களுடைய விரோதியாக இருந்தவர் தான் திப்பு சுல்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ சொல்கிறாங்களே, இந்த அளவுக்கா கொடூரமானவராக திப்பு சுல்தான் இருந்தார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எஸ், இந்துக்களுக்கு எதிராக திப்பு சுல்தான் இந்த அளவுக்கு அநியாயங்களை நிச்சயம் செஞ்சுருக்கார். அதுவும் அவர் இந்துக்களுக்கு கொடுத்த தண்டனைகளை படித்தா ரொம்ப ரொம்ப குரூரமாக இருக்குது. இப்படி கூட ஒருத்தரால் வந்து தண்டனை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. அந்த கொடூரங்கள்ங்கிறது எந்த அளவுக்கு இருந்துச்சு, எதனால் அப்படி ஒரு உத்தரவுகளை வந்து திப்பு சுல்தான் வந்து கொடுத்தாரு இந்துக்களுக்கு எதிராக அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா திப்பு சுல்தான் வரலாறை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். விஜயநகர பேரரசுங்கிறது வீழ்ந்ததுக்கப்புறமா புதிய அரசுகள் வந்து உருவாச்சு. அப்படி மைசூரை வந்து ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அரசாட்சிங்கிறது உருவாச்சு. இதை உடையார் குடும்பம் ஆட்சி செஞ்சது. அதில் இரண்டாம் கிருஷ்ண உடையார் அப்படிங்கிற ஒரு அரசர் வந்து ஆட்சிக்கு வந்திருந்தார். அவருடைய படைத்தளபதிகளில் முக்கியமான ஒரு படைத்தளபதியாக இருந்தவர் தான் ஹைதர் அலி. இந்த ஹைதர் அலி மிக சிறந்த ஒரு போர் வீரனாக இருந்தார். படைகளை வெற்றிகரமாக வழிநடத்தி பல வெற்றிகளை வந்து உடையார் அரசுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலையை அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் அவருடைய வீரம்ங்கிறது அவருக்கு பெரும் ஆளுமையையும் உருவாக்குது. மைசூரில் இருக்கக்கூடிய படைகள் அவருடைய தலைமை ஏற்கக்கூடிய சூழலுங்கிறது உருவாகுது. அதை பயன்படுத்தி உடையார் அரச குடும்பத்தை சிறையில் அடைச்சு இனிமே மைசூரை ஆட்சி செய்ய போகக்கூடிய அரசனா நான் தான் இருக்க போறேன்னு சொல்லி 1761ஆம் ஆண்டு மைசூர் அரசுடைய சுல்தானா தன்னைத்தானே அறிவிச்சுக்கிட்டாரு ஹைதர் அலி. இந்த ஹைதர் அலியுடைய மகனா 1751ஆம் ஆண்டு பிறந்தவர் தான் திப்பு சுல்தான். தன்னுடைய 12 வயதிலிருந்தே போர் பயிற்சிகளில் திறமையானவராக வளர ஆரம்பிக்கிறாரு திப்பு சுல்தான். அவரே தலைமையேற்று ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியுடைய படைகளுக்கு எதிராக, ஆர்காட் நவாபுடைய படைகளுக்கு எதிராக, அதே மாதிரி ஹைதராபாத் நிசாமுடைய படைகளுக்கு எதிராக அவரே நேரடியாக வந்து போரில் இறங்கி அதில் வெற்றிகளையும் பெற ஆரம்பிக்கிறார். இந்த சூழலில் 1782ஆம் ஆண்டு ஹைதர் அலி மரணம் அடைகிறார். அவர் மரணம் அடைஞ்ச செய்திங்கிறது ரகசியமாக திப்பு சுல்தானுக்கு தெரிவிக்கப்படுது. உடனே போர்க்களத்தில் இருந்து ஸ்ரீரங்கப்பட்டணத்துக்கு திரும்ப வந்து அவர் ஆட்சி பொறுப்பை வந்து கையில் எடுக்கிறார். வழக்கமாக வந்து அப்பா இறந்துட்டார் அப்படின்னா அடுத்த அரசராக யார் வரப்போகிறா அப்படிங்கிறதுக்காக பதவி போட்டிங்கிறது நடக்கும். அவருடைய படைத்தளபதிகளில் யாராவது வந்து நான் தான் இனிமேல் வரப்போகிறேன்னு சொல்லி வரலாம். இப்போ ஹைதர் அலி வந்த மாதிரி வந்திருக்கலாம். இல்லை திப்பு சுல்தானுடைய சகோதரர்கள் யாராவது சண்டை போட்டிருக்கலாம். ஆனால் எதுவுமே நடக்கலை. ஹைதர் அலிக்கு கூட எப்போவுமே நின்ன அத்தனை அமைச்சர்களும் படைத்தளபதிகளும் திப்பு சுல்தான் தான் அடுத்த தலைமை பதவிக்கு வரணும்னு சொல்லி அவர் அரசராக மகுடம் சூட்டி அழகு பார்க்குறாங்க.
அப்படி மைசூர் அரசுடைய சுல்தானா அவர் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறமா அவர் ஹைதர் அலி விட்டு சென்ற அதே பாதையை பின்பற்ற ஆரம்பிக்கிறார். அது என்ன பாதை? ஹைதர் அலி மைசூருடைய சுல்தானா பதவிக்கு வந்தப்போ ஆங்கிலேய கம்பெனியை எதிர்த்து அவர் போர்களை தொடங்குறார். இதை AngloMysoreWar அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் 2 போர்களை ஹைதர் அலியுடைய தலைமையில் நடந்துச்சு. மைசூர் படைகளுக்கும் ஆங்கிலேய படைகளுக்கும் எதிரான சண்டை அப்படிங்கிறது நடந்தது. இந்த போர்கள் ஆங்கிலேய கம்பெனி படைகளுக்கு ஆதரவாக ஹைதராபாத் நிசாமுடைய படைகள் இருந்தது. அதே மாதிரி மராத்தாக்களுடைய படைகளும் கூட இருந்துச்சு. ஸோ மைசூர் அரசு, அதாவது ஹைதர் அலி உருவாக்கியிருந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான அந்த அரசாட்சிக்கு சுற்றியுமே எதிராளிகள் இருந்தாங்க. அவங்க எல்லாரையுமே விரட்டி விட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய சூழல் அப்படிங்கிறது ஹைதர் அலிக்கு இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் ஆங்கிலேயர்கள் தான். அவங்க முழுமையாக இந்தியாவை ஆக்கிரமிப்பு செய்கிறதுக்கான வேலைகளை செய்கிறாங்க. அவங்கள விரட்டுனா நம்மளுடைய ஆதிக்கம் இங்கே பெருசாகும் அப்படின்னு ஹைதர் அலி முடிவு பண்ணியிருந்தார். அதனால் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போரை தொடங்கியிருந்தார். அதே வழியை திப்பு சுல்தான் பின்பற்றார். திப்பு சுல்தான் பதவிக்கு வந்த உடனேயே பல ரிஃபார்ம்ஸை கொண்டு வர்றார். அதில் ஒரு சிலதை சொல்லணும் அப்படின்னா, அது வரைக்கும் மைசூரில் இஸ்லாமிக் கேலண்டர் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது lunar based, moon based calendar, நிலவை பேஸ் பண்ண கேலண்டர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை மாற்றி சூரிய சுழற்சிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கேலண்டர் அவர் உருவாக்குறாரு. அதை நடைமுறைக்கு கொண்டு வர்றார். அதே மாதிரி படைப்பிரிவுகள்லையும் மாற்றங்களை கொண்டு வர்றார். ஆங்கிலேயருக்கு எதிரான இந்த போரில் ஹைதர் அலியும் சரி, திப்பு சுல்தான் ரொம்ப அதிகமாகவே சரி, பிரெஞ்சு அரசோட கை கோர்த்தாங்க. பிரெஞ்சுக்காரர்களுடைய உதவியோட ஆங்கிலேயர்களை விரட்டிட முடியும் அப்படின்னு அவங்க நம்பினாங்க. அதனால் தன்னுடைய படை வீரர்களுக்கு பிரெஞ்சுக்காரர்கள் வைத்து நேரடியாக ட்ரைனிங்லாம் கொடுத்தாரு திப்பு சுல்தான். ஆங்கிலேயர்கள் எதெல்லாம் வச்சு வணிகம் செய்கிறாங்களோ அந்த பொருட்கள்லாம் மைசூர் அரசுக்குள்ளே ஈஸியாக கிடைக்கணும், அது ஆங்கிலேயர்களை அண்டி இருக்கணுங்கிற அவசியமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அதை சார்ந்த உற்பத்திகளை அதிகமாக்கினார். பிரெஞ்சுக்காரர்கள்கிட்ட வணிகம் செஞ்சார். இப்படி ஆங்கிலேயர்களை ஒட்டு மொத்தமாக டிட்டாச் பண்ணி முழுமையாக ஒரு தன்னாட்சி கொண்ட ஒரு அரசாக உருவாக்குறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சார் மைசூரில் திப்பு சுல்தான். இது ஆங்கிலேயர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்குச்சு. ஹைதர் அலி இறந்த சமயத்தில் இரண்டாம் ஆங்கிலோ மைசூர் வாருங்கிறது நடந்துக்கிட்டு இருந்தது. ஹைதர் அலி இறந்ததுக்கு அப்புறமா திப்பு சுல்தான் பதவிக்கு ஒரு சின்ன சமாதான உடன்படிக்கையோடு அந்த போருங்கிறது ஒரு நிறுத்தத்துக்கு வந்திருந்தது. ஆனால் திப்பு சுல்தான் தொடர்ந்து ஆங்கிலேய ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு எதிரான நடவடிக்கைகளில் செய்கிறது ஆங்கிலேயர்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. எப்படியாவது அதை உடைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதே சமயத்தில் அதற்கு எதிராக திப்பு சுல்தானும் திட்டங்களை வகுக்கிறார். சுற்றி அவருக்கு ஆபத்து இருக்குது. மராத்தா இருக்காங்க, ஹைதராபாத் நிசாம் இருக்காங்க, இந்த பக்கம் ட்ரவான்கோர் Malabar கோஸ்ட்ல இருந்து அவருக்கு தாக்குதல் இருக்குது, இந்த பக்கம் ஆற்காடில் இருந்து ஆங்கிலேயர்களுடைய தாக்குதல் இருக்குது. இவ்வளோ பிரச்சனைகள் அவர் சமாளிக்க வேண்டியிருக்கு. இது எல்லாத்தையும் பெரிய அளவுக்கு நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம எல்லையை பெருசாக்கணும். குறிப்பாக Malabar பகுதியை நாம் ஒட்டு மொத்தமாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நேரடியாகவே கடலுடைய ஆக்சஸுங்கிறது வந்துடும். ஸோ துறைமுகங்கள் கட்டுப்பாடு நமக்குள்ளே வந்துருச்சுன்னா நம்மளுடைய பலம் அதிகமாகும், இவங்களை நம்ம வந்து பலவீனப்படுத்திடலாம் அப்படின்னு கணக்கு பண்ணுறாரு. ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான ஒரு பிளான். அந்த பிளான் அடிப்படையில் தான் அவர் சின்ன சின்ன சண்டைகளை அங்கங்கே வந்து தொடங்குறார். அதில் வெற்றி அவர் வந்து பெறுறார். இந்த வெற்றிகள் என்ன நடக்குது அப்படின்னா, ஆங்கிலேய படைப்பிரிவில் வந்து சண்டை போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த சிப்பாய்களை வந்து கைதிகளாக வந்து தன்னுடைய அரசுக்குள்ளே கோட்டைக்குள்ளே கொண்டு போகிறாரு திப்புசுல்தான். இப்படி கைதிகளாக போனவங்க இந்தியர்களும் இருந்தாங்க, ஆங்கிலேயர்களும் இருந்தாங்க. அப்படி ஆங்கிலேயர்களாக கொண்டு போகப்பட்டவங்களை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணியிருக்காரு திப்புசுல்தான். இந்த டார்ச்சர் அப்படிங்கிறதே ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக செஞ்சுருக்காரு அவர் அப்படின்னு தான் திப்பு சுல்தானுடைய ஹிஸ்டரியை வந்து எழுதக்கூடிய ஹிஸ்டோரியன்ஸ் வந்து சொல்கிறாங்க. தன்னுடைய பேர் அப்படிங்கிறதே ஆங்கிலேயர்களுடைய உடம்புல ஒரு பயத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறத அவர் ரொம்ப தீர்க்கமாக யோசிச்சிருக்கார். வெறும் வெற்றிகள் மட்டுமே நம்மளுடைய பலத்தை வந்து தீர்மானிக்காது, நம்மளுடைய இராணுவ பலம் அப்படிங்கிறதும் நம்மளுடைய பலத்தை தீர்மானிக்காது, சைக்கலாஜிக்கல் வார்ஃபேரும் நம்ம நடத்தணும் அப்படிங்கிறத அப்போவே அவர் யோசிச்சிருக்கார். கைதிகளாக பிடிச்சிட்டு போன ஆங்கிலேயர்களை கண்ணாபின்னான்னு டார்ச்சர் பண்ணியிருக்கார். அப்படி டார்ச்சர் தாங்காமலே இறந்து போனவங்க எத்தனையோ பேர். தப்பி பிழைச்சி உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு ஓடி வந்தவங்கெல்லாம் அங்கே இருந்த டார்ச்சர் மாதிரி ஒரு டார்ச்சர் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே ஒரு பெரும் பதட்டத்தை ஆங்கிலேயர்களுக்கு உருவாக்குச்சு. ஸோ திப்பு சுல்தானுடைய படை ஒரு இடத்துக்கு புறப்பட்டு வருது அப்படின்னு கேள்விப்பட்டாலே ஆங்கிலேயர்களுக்கு கால்கள் நடுங்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வேலையை திப்புசுல்தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தார். அது ஒரு கட்டத்தில் ரொம்ப உச்சத்துக்கே போச்சு. எந்த அளவுக்குன்னா, ஒரு 14-15 வயது இருக்கக்கூடிய ஆங்கிலேய சிறுவர்களையும் சிறுமிகளையும் அந்த சமயத்தில் ஒரு ரெய்டப்போ ஒரு போர் சூழலில் கைது பண்ணி தன்னுடைய கோட்டைக்குள்ளே கொண்டு வர்றார். அதில் அழகான ஆண் சிறுவர்கள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு பெண்கள் மாதிரி வேடம் போட்டு தன்னுடைய தர்பாரில் வந்து டான்ஸ் ஆட வச்சுருக்காரு திப்புசுல்தான். அப்படி தொடர்ந்து வந்து அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்களாம். ஒரு நாள் திடீர்னு வந்து அந்த பசங்களை காணோம். எங்கன்னு தேடினா யாரையுமே காணோம். திப்புசுல்தான் அவங்கள மறைமுகமாக கொலை செய்கிறதுக்கு உத்தரவு கொடுத்துட்டாரு, இப்போ அவங்க உயிரோடு இல்லை அப்படிங்கிற ஒரு செய்திங்கிறது பரவுச்சு. அது உண்மையா பொய்யாங்கிறத உறுதியாக சொல்ல முடியல. ஆனால் அப்படி ஒரு செய்தி வெளியில் வந்தப்போ அது ஆங்கிலேயர்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை வந்து கொடுத்துச்சு. சிறுவர்களை கூட அவர் விட்டு வைக்கல அப்படிங்கிற ஒரு பயத்தை அவங்களுக்கு உருவாக்குச்சு. இப்படி ஆங்கிலேயர்களுடைய கோட்டைகள் மேலேயும் கேம்புகள் மேலேயும் திடீர் திடீர்னு தாக்குதல் நடத்தி அதில் வெற்றியும் பெற்று அதன் மூலமாக ஒரு பதட்டத்தை உருவாக்குறதோட மட்டும் இல்லாமல் இந்த டார்ச்சர்கள் மூலமாகவும் ஒரு டெரரை வந்து அவர் உருவாக்குனார் இல்லையா. இது இங்கே இருந்த கம்பெனி அதிகாரிகளுக்கு மட்டும் இல்லை, இங்கிலாந்தில் இருந்த ஆங்கிலேய அரசுக்குமே ஒரு அதிர்வை உருவாக்குச்சு. திப்புசுல்தான் அப்படிங்கிற அந்த பேர் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய மனசுலையுமே ஒரு பயத்தை உருவாக்குச்சு. இப்படி ஒரு சூழலை இதே காரணமாக வச்சு, அதாவது போர்க்கைதிகளை வந்து ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்காரு, மனிதாபிமானமற்ற முறையில் நடந்திருக்காரு அப்படிங்கிறதே காரணமாக வச்சு ஆங்கிலேயர்கள் போரை வந்து துவக்கிறாங்க. அப்படி தான் மூன்றாவது ஆங்கிலோ மைசூர் வார் அப்படிங்கிறது தொடங்குச்சு. இந்த போரில் இரு பக்கமும் முன்ன பின்ன வெற்றிகள் இருந்தாலும் கடைசியில் திப்பு சுல்தான் வந்து தோல்வியை தழுவ வேண்டிய சூழலுங்கிறது வந்தது. இதுக்கு மேலே நம்மளால் போரிட முடியாது அப்படிங்கிற ஒரு சிக்கல் வந்தப்போ அதுக்காக சமாதான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத திப்பு சுல்தான் வந்து தொடங்குறார். ஆங்கிலேயர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய எல்லைக்குட்பட்ட அரசாட்சியில் பாதிக்கு மேலே எங்களுக்கு கொடுத்துடணும், அது போக உங்களுடைய 2 பையன்களையும் எங்ககிட்ட கஸ்டடியில் நீங்கள் கொடுக்கணும், அதாவது பிணைய கைதியாக நீங்கள் கொடுக்கணும். நாளைக்கு நீங்கள் பேச்சை மாறி எங்கள் மேலே போர் தொடுத்தீங்கன்னா உங்களுடைய பசங்க எங்ககிட்ட இருக்கிறது எங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரீட்டி அப்படிங்கிறத போட்டாங்க. ட்ரீட்டி ஆஃப் ஸ்ரீரங்கப்பட்டணம்ங்கிறது இதுதான் சொல்லுது. இந்த உடன்படிக்கையில் திப்பு சுல்தான் கையெழுத்து போட்டார். ஏன் அந்த கையெழுத்து போட்டார்னா, அப்போ அவருக்கு இருந்த ஆப்ஷன் அது மட்டும்தான். அப்படி ஒரு முடிவு எடுத்தார் இல்லையா, அந்த முடிவுக்கு அப்புறமா தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது மைசூர் அரசுக்குள்ளே உருவாக ஆரம்பிச்சது. ஏன்னா இந்த தோல்விக்கு அப்புறமா அவர் மேலே இருந்த நம்பிக்கைங்கிறது குறைய ஆரம்பிச்சிருந்தது அவருடைய அதிகாரிகள் மத்திலையும் அமைச்சர்கள் மத்திலையும். அவங்களுக்கு இவர் மேலே நம்பிக்கை குறைஞ்ச மாதிரியே இவருக்கும் அவங்க மேலே நம்பிக்கை அப்படிங்கிறது குறைஞ்சது. இப்படி ஒரு சூழலை எல்லாரையுமே சந்தேகப்பட ஆரம்பித்தார். தனக்கு நெருக்கமான தன்னுடைய அப்பா காலத்தில் இருந்தே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மேலே அவர் சந்தேகப்பட்டார். அவங்க மேலே கடுமையான தண்டனைகளை கொடுத்தாரு. இது எல்லாமே அவர் மேலே ஒரு வெறுப்பு உருவாக்குச்சு. பல அதிகாரிகள் அமைச்சர்கள் அவருக்கு எதிராக திரும்ப ஆரம்பித்தாங்க. அந்த சூழலை பயன்படுத்தி ஆங்கிலேயர்கள் அந்த அமைச்சர்கள் அதிகாரிகளுக்கு நிறைய காசு கொடுத்து அவங்கள தங்கள் பக்கம் இழுத்து துரோகம் இழைத்து நான்காவது ஆங்கிலோ மைசூர் வாரில் அவரை முழுமையாக தோல்வி அடைய வச்சு அவரை கோட்டையில் வைத்தே கொன்றாங்க. அதற்கப்புறமா அவருடைய சரித்திரம் அப்படிங்கிறது முடிவுக்கு வந்துச்சு. இப்போது ஓரளவுக்கு உங்களுக்கு ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்போ இந்த ஹிஸ்ட்ரியில் இந்த தேர்ட் அண்ட் ஃபோர்த் ஆங்கிலோ மைசூர் வாருங்கிறது நடந்தது இல்லையா, அதற்கு முந்தின நாள் இருந்த சூழல்ல இருந்து தான் இவர் இந்துக்களுக்கு எதிரான பல விஷயங்களை செஞ்சார் அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது எழும்ப ஆரம்பிக்குது. அவர் கிட்டத்தட்ட 30,000 40,000 இந்துக்களை வந்து கட்டாயப்படுத்தி மதமாற்றம் செய்ய வச்சார். அதே மாதிரி 8,000 கோயில்களுக்கு மேலே அவர் இடித்து தள்ளுனார். பல பார்ப்பனர்களை வந்து கொன்று குவித்தார் அப்படிங்கிற செய்திலாம் நமக்கு இந்த காலகட்டத்தில் தான் கிடைக்க ஆரம்பிக்குது. இப்போ உங்களுக்கு வரலாறு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கு இல்லையா? இப்போ அந்த கான்டெக்ஸ்ட்ல இருந்து நம்ம இதை அனலைஸ் பண்ண ஆரம்பிப்போம். உண்மையிலேயே திப்பு சுல்தான் தன்னுடைய நாட்டுக்கு உட்பட்ட இந்துக்களை எல்லாரையும் கொலை செஞ்சாரா, என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறதுல நம்ம ஆரம்பிப்போம். திப்பு சுல்தான் தன்னுடைய ஆட்சியில் ரிலீஜியஸ் டாலரன்ஸை ரொம்ப அதிகமாகவே கடைபிடித்த ஒருத்தராக தான் பார்க்கப்படுறார். வரலாறு நமக்கு அதை தான் சொல்லுது. அவருடைய அரசாட்சியில் முக்கியமான அதிகார மையங்களில் அதிகார பதவிகளில் அவர் இந்துக்களுக்கும் இடங்கள் கொடுத்திருந்தார், இஸ்லாமியர்களுக்கும் இடங்களை கொடுத்திருந்தார். ஒரு சில முக்கியமான அதிகாரிகளை சொல்லணும் அப்படின்னா அவருடைய நிதி அமைச்சராக கிருஷ்ணாராவ் அப்படிங்கிறவர் தான் இருந்தார்.
போஸ்ட் அண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை ஷாமியா ஐயங்கார் அப்படிங்கிறவர் பார்த்துருக்காரு. மிக முக்கியமான பிரதம மந்திரிக்கு ஈக்குவலான ஒரு பதவியில் புறணையா அப்படிங்கிறவர் தான் இருந்தார். இவர் ஒரு இந்து தான். அதே மாதிரி மூல்சந்த், சுஜான் ராய், சுப்பா ராவோ இவங்க எல்லாமே பேஷ்கரா இவருடைய ஆட்சி கீழே இருந்தவங்க. இதெல்லாம் ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் தான். அதே மாதிரி நீதித்துறையிலையுமே அவர் வந்து இரண்டு மதங்களையும் சமமாக வந்து பார்த்தார். எல்லாருக்கும் சமமான அளவுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இஸ்லாமியர்களுக்கு காதி அப்படிங்கிற ஒருத்தர் தான் அவங்களுக்கான எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். அதே சமயத்தில் இந்துக்களுக்கு பண்டிட் அப்படிங்கிறவரை நியமித்தார். ஸோ ரெண்டு பேருக்குமே தனித்தனி சிஸ்டம். அவங்களுடைய ரிலீஜியஸ் சார்ந்து இருக்கக்கூடிய முறையில் அவங்களுக்கான நீதிங்கிறது கிடைக்கிறதுக்கான வழிவகை செய்தவர் திப்பு சுல்தான். அதே மாதிரி இவர் நிறைய கோயில்களை இடிக்கிறதுக்கு உத்தரவிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது அப்படின்னு நம்ம போய் பார்த்தோம்னா அதுவும் இவங்க சொல்கிறதுக்கு அப்படியே நேர்மாறாக தான் இருக்குது. அவர் வாடையார் அரசர்கள் என்னென்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காரு. பல கோயில்களுக்கு வந்து அவர் தொடர்ந்து நன்கொடைகளை வழங்கியிருக்காரு, நிலங்களை வந்து தானமாக எழுதி கொடுத்துருக்காரு. அந்த கோயில்களுடைய பராமரிப்பு செலவுகள் அத்தனையுமே அவர் பார்த்துருக்காரு. ஏன் இன்னும் சொல்ல போனால் அவருடைய அரண்மனைக்கு பக்கத்திலேயே ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருந்திருக்கு. அந்த கோயிலுக்கான எல்லா செலவுகளையுமே திப்பு சுல்தான் தான் பார்த்துருக்காரு. இன்னொரு விஷயம் தெரியுமா, இந்துக்களை பாதுகாக்கிறதுக்காக வந்தாங்கன்னு சொல்லிக்கிட்டாங்கல்ல மராட்டிய பேரரசு. அந்த மராட்டியர்கள் திப்பு சுல்தானுக்கு உட்பட்ட பகுதியில் அத்துமீறி உள்ள நுழைந்து இந்துக்களை வந்து அடிச்சிருக்காங்க, கோயில்களை தாக்கியிருக்காங்க. அப்படி ஸ்ருங்கேரி மத் அப்படிங்கிற ஒரு மடத்தை அவங்க தாக்குதல் நடத்தி அதை வந்து சூறையாடினப்போ அதற்கு உடனடியாக வந்து பணத்தை அனுப்பி அதை எல்லாம் சரி பண்ணுறதுக்கான எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிட்டு இதை செய்தவர்களுக்கு கடுமையான தண்டனையை நான் கண்டிப்பாக வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லி அந்த மடத்துடைய தலைவருக்கு வந்து கடிதம் அனுப்புனவர் திப்பு சுல்தான். இப்படி அவர் வந்து இந்துக்களுக்கு எதிரான ஒருத்தராக அவருடைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் அவர் இல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது எங்கேருந்து இவர் வந்து தொடர்ந்து வந்து இந்துக்களை வந்து இப்படி பண்ணார், கோயில்களை அடித்து உடைச்சாருங்கிற செய்தியெல்லாம் வருது அப்படின்னு நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். இந்த செய்தி அப்படிங்கிறது பொதுவாக திப்பு சுல்தானை பற்றின ஒரு நெகட்டிவ் நரேட்டிவை வந்து செட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சமயத்தில் இருந்த ஆங்கிலேய எழுத்தாளர்கள் எழுதுன ஒரு விஷயம். அதாவது திப்பு சுல்தான் மாதிரியான ஒரு கொடூரமானவனை பார்க்க முடியாது, அவன் உங்களுடைய மதத்துக்கு எதிரானவன் அவன் அப்படின்னு சொல்லி இந்துக்களாக இருக்கக்கூடிய அவங்களுடைய சிப்பாய்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கறதுக்காக இப்படிப்பட்ட செய்திகளை வந்து ஆங்கிலேயர்களவே வந்து உருவாக்குனாங்க அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கக்கூடிய ஒன்றா இருக்குது. இந்துக்களுக்கு எதிராக திப்பு சுல்தான் மிகப்பெரிய அளவுக்கான அட்ராசிட்டிஸை செஞ்சாருன்னு அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட ரெண்டு சோர்சஸை வந்து சொல்லுவாங்க. ஒன்று மார்க் வில்கிஸ் அப்படிங்கிறவர், இன்னொருத்தர் ஜேம்ஸ் கிர்பேட்ரிக் அப்படிங்கிற ஒருத்தர்.
இவங்களுடைய குறிப்புகள்லேருந்து தான் இதெல்லாம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேருமே திப்பு சுல்தானுக்கு எதிராக சண்டை போட்ட பிரிட்டிஷ் ஆஃபீஸர்ஸ். ஸோ இவங்களுடைய செய்திகள் அப்படிங்கிறது திப்பு சுல்தானை வெல்லிஃபை பண்ணுறதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒன்று அப்படின்னு தான் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நிறைய உண்மைக்கு புறம்பாக தான் இருக்குது. 8000 கோயில்களை வந்து அவர் இடித்து தள்ளுனாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் 8000 கோயில்களை இடித்து தள்ளுறதுக்கான வாய்ப்புங்கிறதே இல்லை. அப்படின்னா எங்கேயாவது நமக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த அளவுக்கு கோயில்கள் இடிக்கப்பட்டதற்கான சாத்தியமே இல்லை அப்படிங்கிறதான் ஹிஸ்டோரியன் சொல்லக்கூடிய விஷயம். இந்த 8000 கோயில்கள் அப்படிங்கிற இந்த கணக்குங்கிறது எங்கேருந்து வருதுன்னா ஒரு டைரி குறிப்பிலேருந்து வருது. ஃப்ராங்கோய்ஸ் ஃபிடேல் ரிப்பார்ட் அப்படிங்கிற ஒரு ஃப்ரெஞ்சு சோல்ஜர் வந்து திப்பு சுல்தானை பற்றின ஒரு குறிப்பை வந்து எழுதுறாரு. அவர் தன்னுடைய டைரி குறிப்பு எழுதுறாரு. அந்த டைரி குறிப்பில் வந்து இந்த மாதிரி 8000 கோயில் அவர் இடிக்க சொல்லியிருக்காருப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் அவர் நேரடியாக பார்த்ததா அவர் சொல்லலை, கேள்விப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து அவர் எழுதுறாரு. இந்த டைரிங்கிறது திப்பு சுல்தான் இறந்து 190 வருடங்களுக்கு அப்புறமா கிடைக்குது. அதில் இந்த 8000 கோயிலுங்கிற மேட்ரை பார்த்த உடனே பார்த்தீங்களா 8000 கோயிலை இவர் வந்து இடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்து கிளம்புச்சு. ஸோ இதெல்லாம் வச்சு தான் திப்பு சுல்தான் வந்து ஹிந்துக்களுக்கு விரோதியாக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு இந்துக்களை அவர் கண்ணை மூடிக்கிட்டு பார்க்குற எல்லா இந்துக்களையும் கொண்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கங்கணம் கட்டிக்கிட்டு கொண்டு குவிக்கல. ஆனால் அதே சமயத்தில் அவர் ஹிந்துஸுக்கு எதிரான அட்ராசிட்டிஸை செய்ய தான் செஞ்சார். புரியலல்ல? எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம ஏற்கனவே வரலாறு பார்த்துட்டோம். ஸோ உங்களுக்கு ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது இருக்கும். இப்போ அதை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மைசூர் அரசை சுற்றி அவருக்கு விரோதக்காரங்க இருந்தாங்க, கரெக்டாக? இந்த விரோதக்காரங்களில் முக்கியமான ஆள் யார்? England East India Company. இந்த கம்பெனிக்கு ஆதரவாக மராத்தா இருக்காங்க, நவாப் இருக்காங்க, ஹைதராபாத் நிசாம் இருக்காங்க. அதே மாதிரி ட்ரவான்கோர் பகுதியில் இருக்கக்கூடியவங்களும் Malabar பகுதியில் இருக்கக்கூடிய அரசுகளும் இருந்தாங்க. திருவனந்தபுரம் சமஸ்தானம், அதே மாதிரி கேலிக்கட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த ஜமோரின், Malabar பகுதியை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த அரசர் ரவிவர்மாங்கிற மாதிரியான கேரள பகுதியில் இருக்கக்கூடிய அரசர்கள்லாம் இங்கிலாந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு ஆதரவாக இருந்தாங்க. திருவனந்தபுரம் சமஸ்தானம் அப்படிங்கிறது இந்தியா சுதந்திரம் அடையக்கூடிய காலகட்டம் வரைக்குமே இங்கிலாந்து அரசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு சமஸ்தானமாக இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வரலாறுல பார்க்க முடியும். அப்போவே அப்படி தான் அவங்க இருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாருமே ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு சப்போர்ட்டாக மைசூர் அரசுக்கு எதிராக பல கான்ஸ்பிரசிஸை உருவாக்கி அதன் மூலமாக தொடர்ந்து மைசூர் அரசை கவிழ்க்கிறதுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதில் அந்தந்த பகுதியில் இருந்த மக்களுமே உடந்தையாகவே இருந்தாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஜெனரல் மேத்யூஸ் அப்படிங்கிறவர் பிரிட்டிஷ் ஆஃபீஸராக இருந்தவர், மைசூருக்கு எதிராக பல முக்கியமான போர் நடவடிக்கைகளை செஞ்ச ஒருத்தர். இவருக்கு Malabar இல் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் 3 லட்சம் ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்கு? மைசூர் போருக்கு எதிராக அவர் படைகளை திரட்டுறதுக்கு அவருக்கு தேவையான காசுக்கு 3 லட்ச ரூபா அப்போ கொடுத்துருக்காங்க. இப்படி Malabar பகுதியில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும், திருவனந்தபுரம் சமஸ்தானம் வரைக்குமே இருக்கக்கூடிய இந்துக்களும், Coorg பகுதியில் இருக்கக்கூடிய இந்துக்களும் தொடர்ந்து மைசூர் அரசுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திங்கிறது திப்பு சுல்தானுக்கு தெரிய வரும்போது அதை சப்ரஸ் பண்ணணும்னு அவர் நினைக்கிறார்.
அதுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுத்தா மட்டும்தான் இவங்க நம்மளை பார்த்து பயப்படுவாங்க அப்படின்னு யோசிக்கிறார். அதன் அடிப்படையில் இவர் செஞ்சதெல்லாம் உச்சபட்சமான கொடுமைகள். குறிப்பாக கேரளா பகுதியில் இருக்கக்கூடிய மேல்கோட்டையில் அவர் அதிகப்படியான ஒரு கொடுமைகளை செஞ்சார். அங்கே நாயர் படைகள் தான் பெரிய அளவுக்கான பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டவங்க. அந்த நாயர் படைகளில் கிட்டத்தட்ட 2000 பேரை வந்து கைது பண்ணி, உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் தருவேன். ஒன்று, இஸ்லாம் மதத்துக்கு மாறினீங்கன்னா நீங்கள் உயிர் பிழைப்பீங்க, இல்லைன்னா உங்களுடைய உயிர் உங்ககிட்ட இருக்காது, என்ன முடிவெடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டார் திப்பு சுல்தான். உயிர் எப்படியாவது இருந்தால் போதும்னு முடிவு பண்ண நாயர்கள் இஸ்லாம் மதத்துக்கு கட்டாயமாக மதமாற்றம் பண்ணப்பட்டாங்க. அவங்களுக்கு சுன்னத் செய்யப்பட்டுச்சு. அதே மாதிரி கொடகு நாட்டிலையும் கூர்குலையுமே 40,000 பேரை வந்து கைது பண்ணார் திப்பு சுல்தான். அந்த சமயத்தில் வெறும் கைது மட்டும் நடக்கலை, பெரிய அளவுக்கு அட்ராசிட்டிஸுங்கிறது நடந்துச்சு. எக்கச்சக்கமான பெண்கள் குழந்தைகள்லாம் கூட கொலை செய்யப்பட்டாங்க. அதில் 40,000 பேர் வந்து கைதானாங்க. மீதி பேர்லாம் வந்து காட்டுக்குள்ளே தப்பிச்சு ஓட்டினாங்க. அந்த 40,000 பேரையுமே இஸ்லாம் மதத்துக்கு கட்டாயமாக மதம் மாற்றினார் திப்பு சுல்தான் அப்படின்னு ஒரு ரெக்கார்டுங்கிறது இருக்குது. இவ்வளோ பெரிய தொகையை வந்து அவர் மதம் மாற்றியிருப்பாரா, இது பெரிய டவுட்டாக இருக்கே அப்படின்னு நிறைய பேர் வந்து கொஸ்டின்ஸ் எழுப்பலாம். ஆனால் இதை திப்பு சுல்தானே ஒத்துக்கிறாரு. ட்ரீம்ஸ் ஆஃப் திப்பு சுல்தான் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்குது. இது திப்பு சுல்தான் தன்னுடைய அரசு துறை அதிகாரிகளுக்கு, தளபதிகளுக்கு எழுதின கடிதங்களுடைய தொகுப்பு. அதில் இப்போ தான் கொடகு நாட்டில் ஒரு 40,000 பேரை வந்து இஸ்லாத்துக்கு கொண்டு வந்தோம், பெரிய அளவுக்கான வெற்றி இது, கூடிய சீக்கிரத்தில் நம்மளுடைய எதிரி நாட்டை சார்ந்தவர்கள் எல்லாருமே இஸ்லாம் மதத்துக்கு மாறி நமக்கு உறுதுணையாக இருப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் பதிவு செய்கிறார். அதே மாதிரி Malabar பகுதியில் அவருடைய படைகள் போய் தாக்குதலை நடத்துகிறாங்க. அவங்க இருக்கக்கூடிய மக்களும் வந்து தொடர்ந்து வந்து ஆங்கிலேயர்களுக்கு உதவியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்மூடித்தனமான தாக்குதலை வந்து நடத்துகிறாங்க. அந்த தாக்குதலில் Malabar பகுதி மைசூர்கிட்ட வீழ்ந்துருச்சு, தோத்துருச்சு. தோத்ததுக்கப்புறமா அவருடைய படைகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருமே கொன்று குவிக்கிறதுக்கான வேலையில் இறங்குறாங்க. பெண்களை தூக்கில் தொங்க விடுறாங்க. அப்படி தூக்கில் தொங்க விட்டதுக்கப்புறமா அந்த உடலுடைய கழுத்தில் இந்த பெண்களுடைய குழந்தைகளை தூக்கில் தொங்க விட்டாங்க. யார் பார்த்தாலும் கொடூரமாக இருக்கணும். மைசூர் படைகளுக்கு எதிராக நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய மரணம் இவ்வளவு கொடூரமாக இருக்கும், உங்களுடைய குடும்பத்தின் அழிவாக அது இருக்குங்கிறத சிம்பாலிக்காக சொல்கிறக்கூடிய விதமாக அந்த கொடூரம் அங்கே நிகழ்த்தப்பட்டுச்சு. ஒருவேளை இது கூட பொய்யா இருக்கலாம், அவர் மேலே வந்து இவ்வளோ கொடூரமானவர்னு சொல்கிறதுக்காக இட்டு கட்டி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் திப்பு சுல்தானை பற்றின வரலாறை எந்த வித பயாசும் இல்லாமல் நேர்மையாக எல்லா விதமான ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸையும் திரட்டி புத்தகமாக எழுதியிருக்காரு விக்ரம் சம்பத். அதில் இந்த சம்பவத்தை பற்றின ஒரு ஒரிஜினல் சோர்ஸ் ரெஃபரன்ஸை நமக்கு தரார். ஒரு போர்ச்சுகீசிய பாதிரியார், அதாவது அவர் ஆங்கிலேயரும் கிடையாது, அவர் ஒரு மலையாளத்துக்காரரும் கிடையாது, இல்லை வேற ஒரு திப்பு சுல்தானுக்கு விரோதக்காரரும் கிடையாது, அவர் ஒரு காமனான ஒரு பாதிரியார். அவர் இந்த சம்பவம் நடக்கும்போது அந்த பகுதியில் கிறிஸ்தவ மதத்தை பரப்புறதுக்கான வேலையில் இருந்திருக்கார்.
அவர் இந்த சம்பவத்தை நேரடியாக பார்த்து ஒரு டைரி குறிப்பில் எழுதி வச்சிருக்காரு. அதை தான் ரெஃபரன்ஸாகவே எடுத்து நமக்கு தராரு விக்ரம் சம்பத். அதை படிக்கும்போது அவ்வளோ பதட்டமாக அது எப்படா இப்படிலாம் செஞ்சுருக்காங்கன்னு நமக்கு தோணும். ஸோ இவ்வளோ கொடுமைகளையும் அவர் கண்டிப்பாக நடத்தியிருக்கார். அவருடைய உத்தரவின் பேர்லையும் அது நடத்தப்பட்டிருக்கு. அவர் ஒன்றும் கண்டுக்க மாட்டாருங்கிற தைரியத்தில் அவருடைய படைகளே அதை நேரடியாகவும் செஞ்சுருக்காங்க. ஸோ இவ்வளோ டெரராக அவர் நடந்துக்கிட்டதுக்கு காரணம் அப்போ இருந்த அரசியல் சூழல், தன்னை பற்றிய ஒரு பயத்தை அவர் உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் இதை நம்ம ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. என்ன இருந்தாலும் அவர் பண்ணது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயந்தான். ஆனால் அதுக்கு ரிலீஜியஸ் ஆஸ்பெக்ட் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதான் வரலாற்று பார்வையில் நம்ம பார்க்கணும். ஆனால் அவர் கடிதம் அனுப்பியிருக்காரு, எல்லாரும் மதம் மாறினா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காருன்னு ஒரு நமக்கு தோணலாம். அதே கடிதங்களில் இந்து கோயில்களுக்கு அவர் செஞ்ச தானங்களையும் இந்து கோயில்களுக்கு என்னென்னலாம் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற உத்தரவுகளுக்கான கடிதங்களும் கூட அந்த கடிதங்களில் இருக்குது. ஸோ ஒரு மாதிரி மிக்ஸ்டு மேட்ச்டான கடிதங்களாக தான் இருக்குது. கடைசி காலங்களில் பெரிய அளவுக்கு குழப்பத்தில் திப்புசுல்தான் இருந்திருக்கலாம். தன்னை சுற்றி பயங்கரமான ஒரு சூழ்ச்சிகள் நடக்குது, தன்னுடைய சுவர்களுக்கு கூட காதுகள் இருக்குது, நான் போடக்கூடிய திட்டங்கள்லாம் வெளியில் போகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. அதனால் வந்து எல்லார் மேலேயும் அவர் சந்தேகப்பட்டிருக்காரு. இதன் அடிப்படையிலே அவருக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தவங்க எல்லாருமே அவருக்கு துரோகம் இழைச்சிருக்காங்க. குறிப்பாக அவர் உயர் பதவிகளில் வச்சு அழகு பார்த்த பார்ப்பனர்கள், இந்துக்கள் அவருக்கு எதிராக வந்து விரோதம் பண்ணியிருக்காங்க. முஸ்லீம்களும் அவருக்கு விரோதமாக வந்து நடந்திருக்காங்க. அந்த துரோகத்தாலேயே அவர் வீழ்ந்து போயிட்டார். ஸோ இதுதான் திப்புசுல்தான் அவர்களுடைய வரலாறு. இந்துக்களுக்கு விரோதமாகவே அவர் உண்மையிலே இருந்தாரா அப்படிங்கிற கேள்விக்கு இப்போ உங்களுக்கு ஒரு பதில் கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த பதில் உங்களுக்கு புரிஞ்சுதா, இல்லை அதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்து இதே மாதிரியான இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.